அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் படித்த புத்தகம் என்னும் தலைப்பில் பார்க்க இருப்பது கவிப்பேரரசு கண்ணதாசன் ஐயா அவர்கள் எழுதிய அர்த்தமுள்ள இந்து மதம். இது மொத்தம் 10 பாகங்களை கொண்டது.
அர்த்தமுள்ள இந்து மதம் என்ன சொன்னது? அர்த்தமுள்ள இந்து மதம் என்ன சொன்னது? அது அவரவர் கடமைகளை வகுத்து தந்தது.
ஆம், நமது இந்து சமயத்தின் பல்வேறு தத்துவங்களையும் அத்தத்துவங்களில் பொதிந்துள்ள ஆழமான கருத்துக்களையும் கொண்டு எழுதிய ஒரு சமய நூல். இவ் சமய நூலை பற்றி தனது அர்த்தமுள்ள இந்து மதத்தின் முன்னுரையில் கண்ணதாசன் ஐயா இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்து மதத்தின் தத்துவங்களில் எனக்கு நீண்டகால ஈடுபாடு உண்டு. நான் நாத்திகனாக இருந்த காலத்தில் கூட சில தத்துவங்களின் உள்ளாந்தத்தை வியப்போடு நோக்கியிருக்கின்றேன். பற்றியெல்லாம் பின்னால் நாம் எழுதப் போகின்றோம் என்று கருதியதில்லை. கருதியிருந்தால் இன்னும் பல விஷயங்களை குறித்து வைத்திருப்பேன். காஞ்சி பெரியவர்களைப் போலவோ வாரியார் சுவாமிகளைப் போலவோ ஆழமான தத்துவ அறிவு எனக்கில்லை. அனுபவ ரீதியான உண்மைகளையே பெரும்பாலும் இதில் கூறியிருக்கின்றேன். ஓராண்டு காலம் தொடர்ச்சியாக இது தினமணி கதிரில் வெளிவந்த போது இதற்கு கிடைத்த வரவேற்பு எனக்கு பெரும் வியப்பை கொடுத்தது என்றவாறு ஐயா அவர்கள் அதில் குறிப்பிட்டுள்ளார். ஆம், இவ் நூலினை படித்து முடிக்கும் போது ஆத்ம திருப்தியையும் ஒரு தெளிந்த மனச்சிந்தனையையும் விதைத்து விட்டுச் செல்கின்றது இவ்நூல். நன்றி.
அர்த்தமுள்ள இந்து மதம் என்ன சொன்னது? அர்த்தமுள்ள இந்து மதம் என்ன சொன்னது? அது அவரவர் கடமைகளை வகுத்து தந்தது.